Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிறப்பு இறப்பு சான்று பெற ஆதார் எண் கட்டாயம் என தமிழக அரசு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பிறப்பு இறப்பு சான்றிதழ்களுக்கு பதிவு செய்ய ஆதார் எண் கட்டாயம் என மாநில பிறப்பு இறப்பு பதிவாளரும் பொது சுகாதாரத்துறை இயக்குநருமான செல்வ விநாயகம் உத்தரவிட்டுள்ளார். அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கும் தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்வதில் பொதுமக்கள் பதிவேடு கட்டமைப்பு என்ற சிஆர்எஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே நலத்திட்டங்களை உண்மையான பயனாளிகளை சென்றடைவதற்காக உறுதிப்படுத்த சிஆர்எஸ் அமைப்பின் கீழே பிறப்பு இறப்பு சான்றிதழை பதிவு செய்யும் போது ஆதார் எண்ணையும் சேர்த்து பதிவு செய்வது முக்கியமாகும். அந்த சான்றிதழ்கள் தனிநபர்களின் அடையாள ஆவணமாக ஏற்றுக்கொள்ள கூடியவை என இந்திய பதிவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். எனவே பிறப்பு சான்றிதழ் கோரி பதியும் போது தாய் அல்லது தந்தையின் ஆதார் எண்ணையும் இறப்பு சான்றிதழ்களுக்கு உயிரிழந்தவர் ஆதார் எண்ணையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு கடந்த மாதம் மேற்கொண்ட ஆதாருடன் இணைத்த பிறப்பு இறப்பு பதிவின் விவரங்கள் மாவட்ட கலெக்டர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள், நகராட்சிகள், ஊராட்சிகள், மருத்துவமனை வாரியாக அனுப்பப்பட்டுள்ள அதில் சென்னை உட்பட சில மாவட்டங்களில் மிக குறைந்த விகித ஆதார் எண்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விவரங்களில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுவதுடன் பதிவு நடவடிக்கைகளில் ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் பிறப்பு இறப்பு பதிவு செய்வதற்கு கட்டாயமாக ஆதார் எண் பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. பிறப்பு பதிவு செய்யும்பொழுது குழந்தையுடைய அப்பா அல்லது அம்மாவுடைய ஆதார் எண்ணை துணை ஆதார் எண்ணாக பதிவு செய்ய வேண்டும். இதே இறப்பு சம்பந்தமான பதிவுகளுக்கு இறந்தவருடைய ஆதார் எண்ணை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவுகளை மூலமாக தான் பயனாளிகளுடைய நடவடிக்கைகளை பதிவு செய்ய முடியும், கண்காணிக்க முடியும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா இனி வரும் காலங்களில் யாரெல்லாம் வந்து death certificate birth certificate apply பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது அப்படின்ற முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் லைக் பண்ணுங்கள். இந்த அறிவிப்பு சம்பந்தமான கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.